நம்மளுடைய யூடியூப் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் கஸ்டமர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கணும். அதுதான் நம்முடைய மெயின் டாஸ்க். ஸோ நம்ம இதை வச்சு ஒரு பீஸ்ல இரநூறுவா முந்நூறுவா சம்பாதிக்கணும் அப்படி கிடையாது. ஒரு சின்ன மார்ஜினில் நம்ம ஆப்ரேட் பண்ண நண்பர்களே, அருமையான குவாலிட்டி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு அருமையான ப்ராடக்ட். அதாவது மழை பெஞ்சிட்டு இருக்கனால, அதாவது கொசுக்களோட தொல்லை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால மக்கள் எல்லோரும் பாருங்கள் ரொம்ப அதுலேருந்து தப்பிக்கணும், இல்லை ஏதாவது நோய்கள் வந்துடும், புதுசாக ஏதோ ஒரு நோய் வேறு வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம இதிலிருந்து மீண்டுறணும், எந்த விதத்திலும் நம்ம ஏதாவது ஒரு நோய் நொடிகளில் மாட்டிக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக கொசுக்காக பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த கொசுவத்தி, அந்த சுருள், இந்த மாதிரி நிறையா தேடிக்கிட்டே இருக்காங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, வாருங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ நண்பர்களே, நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆல்கிற ஆப்ஷன் வைக்கும்போது நம்ம தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடையும். அதான் நண்பர்களே பாருங்க, கொசுவோட தொல்லை ஜாஸ்தி இருக்கிறனால நிறைய பேர் வந்து அதை நோக்கியே போறாங்க. அதில் பாருங்க, நம்ம அந்த ஒரு சுருள் இருக்கு பார்த்தீங்களா, நிறைய பேர் வீட்டில் அதை யூஸ் பண்றோம். நிறைய பேர் பாருங்க, அந்த பத்தி, அதாவது பத்தி இருக்கு இல்லையா, வாசனைக்காக யூஸ் பண்ணக்கூடிய அந்த பத்தி, அந்த பத்தி இப்போ பாருங்க கொசுவத்தி மாதிரி வருது. ஸோ பாருங்க நண்பர்களே, நிறைய பேர் அதை யூஸ் பண்றாங்க. அதை யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு மறுநாள் காலையிலே பாருங்க, கொஞ்ச நேரத்தில் நமக்கு ஒரு மாதிரி அந்த பிரீத்திங்ல ஒரு மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துருது. ஸோ டீப் பிரீத்திங் போக முடியல. மறுநாள் காலையிலே பாருங்க, உங்களுக்கு வந்து கோல்டு ப்ராப்ளம் வந்துருது, மூக்குல வந்து தனியாக விழுது. ஸோ இந்த சுருள் வச்சாலும் சரி, இந்த கொசுபத்தி வச்சாலும் சரி, பாருங்க எந்த அளவுக்கு சைடு எஃபெக்ட் வருது. ஸோ இதே இது பாருங்க, இதே சின்ன குழந்தைகளுக்கு என்ன ஆகும் பாருங்க, நமக்கே எப்படி இருக்குது, ஸோ குழந்தைகளுக்கு என்ன ஆகும். ஸோ அதனால நண்பர்களே பாருங்க, இந்த பாருங்க இந்த mosquito killer பாருங்க, இது வந்து ரொம்ப குவாலிட்டியானது, ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப அமைப்பாக இருக்குது, ரொம்ப ரக்குடு குவாலிட்டி. அதாவது பாருங்களேன், நம்ம எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் கையில் வந்த உடனே முதல்ல ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இது குவாலிட்டி நல்லா இருக்கா, கொடுக்குற காசுக்கு ஒருத்தா, ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா சர்வீஸ் பார்த்துக்கலாமா, ரொம்ப ஈஸியாக ரிப்பேரபிளா தான், ஆனால் வெரி டிஃபிகல்ட் டு கஸ்டமர் அப்படி இருக்கக்கூடாது. ஸோ பாருங்க, இதுக்கு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப ரக்கடு குவாலிட்டி, ரொம்ப நல்லா இருக்குது, கீழே விழுந்தா கூட உடையாது. ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, மொத்தமே நாலே நாலு காம்பவுண்ட் தான் இருக்குது. ஏசி பிளக்இன் பண்ணுங்க, அதில் வந்து ஒரு பல்ப் இருக்குது. So twenty four hours sir, whole night நீங்கள் வந்து அது ஆன் பொசிஷனில் இருந்தால் கூட எளிதில் ஃபால்ட் வராது. அந்த மாதிரி அதை வடிவமைச்சிருக்காங்க. ஸோ எந்த ஃபால்ட் வந்தாலும் ஈஸியாக பார்த்துக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, இதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது no built in battery, no side effect. பாருங்க, அப்படியே வந்து ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு ஒரு பவர் வந்து கன்சியூம் பண்ணுது. நம்ம அடாப்டர் நம்ம அடாப்டர் வோல்ட் என்ன எடுக்குமோ, ஒரு ஃபைவ் வோல்ட் ஒரு டூ ஆம்பியர், இல்லை ஒரு ஃபைவ் வோல்ட் ஒரு த்ரீ ஆம்பியர் கரண்ட் என்ன கன்சப்ஷன் இருக்குமோ அந்த பவரை மட்டும் கன்சியூம் பண்ணுது. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, நோ சைடு எஃபெக்ட், ரொம்ப குவாலிட்டி மெட்டீரியல். ஸோ பாருங்க நண்பர்களே, நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் வந்து இதையே தேடுறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பில் அடிச்சிருக்கோம், அருமையான பில். நியர் அபவுட் பாருங்களேன், ஒரு டூ ஹண்ட்ரட் நம்பர்ஸ் அடிச்சிருக்கோம். ஏற்கனவே ஒரு நூற்றி ஐம்பது பீஸ் வித்துருக்கோம். இப்போ ஒரு two hundred to three hundred bills numbers வந்து நம்ம குவான்டிட்டி வந்து பில் பண்ணியிருக்கோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக மெட்டீரியல் வந்துகிட்டே இருக்கு. ஸோ உங்களில் பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ, the best quality best material பாருங்க. இது வேற எங்கேயாவது நீங்க செக் பண்ணி பாருங்க, ஐநூறு ரூபாய் கீழே நீங்க வாங்கவே முடியாது. ஸோ நம்ம யூடியூப் கஸ்டமருக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை வச்சு நமக்கு நிறைய கஸ்டமர் கிடைக்கணும். ஸோ நம்மளுடைய வா நம்மளுடைய கஸ்டமர் நம்மளோட நம்ம நம்மளுடைய நம்மளுடைய யூடியூப் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் கஸ்டமர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கணும். அதுதான் நம்முடைய மெயின் டாஸ்க். ஸோ நம்ம இதை வச்சு ஒரு பீஸ்ல இரநூறுவா முந்நூறுவா சம்பாதிக்கணும் அப்படி கிடையாது. ஒரு சின்ன மார்ஜினில் நம்ம ஆப்ரேட் பண்ண நண்பர்களே, ஸோ அருமையான குவாலிட்டி. நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு யாருக்கெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ, ஸோ பாருங்கள் தாய்மார்களே, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப ஆப்ரேட் பண்ணுவதுக்கு ரொம்ப ஈஸி. நீங்கள் வந்து சார்ஜ் போட வேண்டாம், நீங்கள் கொசுவத்தி மாதிரி இதை யூஸ் பண்ண வேண்டாம், ரொம்ப ஈஸி, ஸோ ஈஸி. ஸோ நண்பர்களே, உங்களில் பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் யாருக்கெல்லாம் இது பிடிக்குதோ நீங்கள் கண்டிப்பான முறையில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. உங்களுக்கு landline கொஞ்சம் ப்ராப்ளம், நம்மளுடைய நீங்கள் கால் பண்ணி நான் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஹாய்னு போடுங்க. இல்லை உங்களுக்கு என்ன மெட்டீரியல் நீட்ஸோ அதை மென்ஷன் பண்ணுங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் நம்ம இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ரிலேட்டிவ் எல்லாமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடையும். நண்பர்களே பாருங்க, மற்ற பிளாட்ஃபார்ம்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கிறாங்க, நம்மகிட்ட ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி யூடியூப் கஸ்டமருக்காக. ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலும் பை பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.